தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். அதாவது தலை குனிஞ்சு அடுத்தவங்க முன்னாடி கூனி குறுகி வாழ்கிற வாழ்க்கையை கர்த்தர் அப்புறப்படுத்தி நீங்கள் நிமிர்ந்து தைரியமாய் நடந்து அநேகர் முன்பாக நீங்கள் விடுதலை பெற்றவர்களாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம், திட்டம், அவருடைய வாக்குத்தத்தம். இதுல ஒரு காரியத்தை பாருங்க, கூனி குறுகி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு முன்னாடி வசனம் சொல்லுது, முன்னாடி பகுதி சொல்லுது வசனத்துல, உங்கள் நுகத்தடிகளை முறித்து. அப்போ நுகம்ன்றது ஒரு பாரம், நம்ம மேலேயே இருக்கனால நம்ம கூனி குறுகி போயிடுறோம். ஆஹ் ஒரு பெரிய பாரம் வந்து ஆஹ் ஆண்டவர் தொடர்னால நான் சொல்றேன், கடன் என்கிற ஒரு பாரம். இந்த கடன் என்கிற பாரம் அநேகருக்கு முன்பாக உங்களை தலை குனிஞ்சு நிற்க வைக்குது, இல்லாட்டி அடிமைகளா விட்டு போடுது. இன்று இந்த வசனத்தின் மூலமா நீங்க இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிங்க. உங்களை கடன் வாங்குகிறவர்களாக இல்லை, கொடுக்கிறவர்களாக கொடுத்து உங்கள் அடிமைத்தனத்தை எடுத்து உங்கள் நுகங்களை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற கர்த்தர். யார் முன்னாடியும் பயந்து வெக்கப்பட்டு ஓட தேவையில்லை. ஆண்டவர் அந்த வாழ்வாதாரத்தை உங்களுக்கு தர முடியும். அவரை நம்பி நீங்க ஆண்டவருக்குள்ளாக உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தலை குனியாதீங்க. அது வாங்குறதுக்கு முன்னாடியே தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார்னு விசுவாசத்தில் நிலைச்சிருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.